Hi friends, welcome to Pandhikku Mundhu. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்ரீ பாலாஜி பவன் போய் டின்னர் சாப்பிட்லாம். Veg fried rice, keema parotta, chilli parotta, pepper தூக்கலாம் இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்தது. சில்லி பரோட்டா, கைமா பரோட்டா எல்லாமே காரம் கொஞ்சம் கம்மியாக, குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சிறப்பாக இருந்தது. ரெண்டு இட்லி மூணு வகையோட சட்னியோடு வந்தது. தக்காளி சட்னி, மல்லி சட்னி, தேங்காய் சட்னி வித் சாம்பார். அஞ்சு வகையான மினி ஊத்தப்பம் 85 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் பொடி ஊத்தப்பம், டுட்டி ஃப்ரூட்டி ஊத்தப்பம், மல்லி ஊத்தப்பம், முந்திரி ஊத்தப்பம், வெங்காய ஊத்தப்பம் இதெல்லாம் வந்திருந்தது. சில்லி பரோட்டா இங்கே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது. நார்மலாக எல்லா இடத்துலையும் இருக்கிறாப்புல நல்ல ட்ரையாக ரெட்டிஸாக இல்லாமல் வேறு ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. கைமா பரோட்டா நிறைய வெஜிடபிள்ஸ் ஹாஃப் பாயில்டோட அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி ரொம்ப சாஃப்டாக சட்னிக்கு ஆப்டாக இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஃபைவ் வெரைட்டிஸ் ஊத்தப்பத்தில் ஃபஸ்ட்டு முந்திரி ஊத்தப்பம், அது நல்ல கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்து மல்லி ஊத்தப்பம், அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது. இந்த டுட்டி ஃப்ரூட்டி ஊத்தப்பம் குட்டீஸ்க்கு வேணால் பிடிக்கும், பெரியவங்களுக்கு அவ்வளோ சூட் ஆகாது. ஆனியன் ஊத்தப்பம் வழக்கம் போல் நல்லா இருந்தது. பொடி ஊத்தப்பம் தான் அல்டிமேட், செம்மையாக இருந்தது. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா நமக்கு பிடிச்ச டீயை ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி டம்ளரில் ஊற்றி எல்லோரும் குடிச்சிட்டு இருந்தாங்க. சும்மாவே டீயை விட மாட்டோம், கண்ணில் பார்த்தாச்சு, விட்டுருவோமா என்ன? பக்கத்துலேயே மஞ்ச மஞ்சேர்னு பாதாம் பால் ஆடையோட சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பாதாம் பாலா டீயா, டீயா பாதாம் பாலா, ஒரே கன்ஃபியூசன். கடைசியில் நம்ம ஃபேவரட் டீ தான்ட்டு முடிவு பண்ணி டீ டோக்கன் வாங்கியாச்சு. நல்ல திக்கா, திடம், மனம், சுவை சூப்பராக இருந்தது. ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வெளியே வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனும் கரெக்டாக வந்துடும்.